Please subscribe Sadhguru Sai Creations.
இளம் வயதில் ஏற்படக்கூடிய மரணங்கள் இப்போ அதிகரிச்சுக்கிட்டே வருது. 30 வயது ஆகுது, 35, 40 வயது தான் ஆச்சு. நேற்று நான் பார்த்தேங்க நல்லா இருந்தார், இன்னைக்கு திடீர்னு எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறவங்க எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே வருது. உடல் எடை ஒரு கட்டத்துக்கு மேலே அதிகரிக்குதுன்ற ஒரு சென்ஸே இல்லாமல் நம்ம வந்து அதை பற்றி கவலையே இல்லாமல் ஃபுட்டு நிறைய சாப்பிட்றது, இல்லை டைம் வந்து வேரியேஷனில் நிறைய ஒரு டைம் சென்ஸ் இல்லாமல் நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறது, இரவு நேரத்தில் முழிக்கிறது, இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் செஞ்சுட்டு சடனாக ஒரு நாள் எனக்கு வெயிட் ஐயோ ரொம்ப அதிகமாகிடுச்சு, நான் வெயிட் லாஸ் பண்ணியே ஆகணுன்ட்டு திடீர்னு நம்ம என்ன பண்ணுறோன்னா உடல் எடை குறைப்பதற்கான வேலைகள் எல்லாமே செய்ய ஆரம்பிச்சிருவோம். ஒரே நாளே நம்ம ஒரு ஆர்வத்தில் என்ன பண்ணுறோன்னா வெயிட் லாஸ் பண்ணணுன்ட்டு ஸோ அதிக நேரம் ஹெவியாக வந்து ஒர்க் அவுட்ஸ் பண்ணுறோம். அந்த டைமில் தான் நமக்கு டக்குன்னு என்ன ஆகுதுன்னா இதயத்திற்கு போகக்கூடிய ரத்த ஓட்டத்தில் மாற்றம் ஏற்பட்டு இதயத்தில் வந்து ஒரு அடைப்பு ஏற்படுறதா, சடனாக வந்து பிளாக் ஏற்பட்டு ஹார்ட் அட்டாக் மாதிரியான விஷயங்கள் ஏற்படுது. அதே மாதிரி தான் ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்கிறோம். பக்கவாதம் நிறைய பேருக்கு இளம் வயதிலே ஏற்படுது. நரம்பு தளர்ச்சி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ நரம்புகளை நமக்கு வந்து முக்கியமாக இந்த பார்க்கின்சன் disease இது இன்னைக்கு நிறைய பேருக்கு ஏற்படுது. அது இயர்லி ஆன்செட் பார்க்கின்சன் disease அப்படின்னு சொல்கிறோம். 30 வயதிலே 35 வயதில் இருக்கக்கூடிய பார்க்கின்சன் disease இருக்கக்கூடிய நபர்களை இன்னைக்கு நம்ம நிறைய பேர் பார்க்குறோம். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் doctor நித்யா, சித்தா ஃபிசிஷியன். இளம் வயதில் ஏற்படக்கூடிய மரணங்கள் இப்போ அதிகரிச்சுக்கிட்டே வருது. 30 வயது ஆகுது, 35, 40 வயது தான் ஆச்சு. நேற்று நான் பார்த்தேங்க நல்லா இருந்தார், இன்னைக்கு திடீர்னு எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறவங்க எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே வருது. இளம் வயதில் ஏற்படக்கூடிய மரணங்களுக்கு காரணமாக இருப்பது என்னென்ன? முக்கியமாக பார்த்தோம்னா நம்மளோட ஃபுட் ஹேபிட் சொல்லலாம். நிறைய உணவு முறையில் மாற்றங்கள், அதாவது பார்த்தோம்னா ஹெல்த்தியான டயட் நம்ம எடுக்கிறத விட்டுட்டு அன்ஹெல்த்தியாக தேவையில்லாத குப்பை உணவுகளை நம்ம நிறைய சாப்பிட்றோம்னு சொல்லலாம். பொதுவாக இந்த இளம் வயதில் மரணங்கள் அப்படின்னு சொல்கிறது காலை நேரத்தில் உணவை நிறைய பேர் ஸ்கிப் பண்ணுறோம். ஒரு சர்வேல சொல்லியிருக்காங்க, காலை நேரத்தில் உணவை வந்து நம்ம யாரெல்லாம் அவாய்ட் பண்ணுறோம், சாப்பிடாம இருக்கிறோமோ நிச்சயமாக இந்த இளம் வயதில் ஏற்படக்கூடிய மரணத்திற்கு அது ஒரு காரணமாக இருக்குது. அடுத்தது பார்த்தோம்னா லேட் நைட்டில் சரியாக தூக்கம் இல்லாமல் நம்ம ரொம்ப ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, இது எல்லாமே ஒரு காரணம்னு சொல்லலாம். முன்னாடியெல்லாம் போன ஜென்ரேஷனுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தோம்னா கரெக்டாக அந்த டைமுக்கு சாப்பிடுவோம். ஒரு ஒர்க் பண்ணுறோன்னாலும் ஸோ டே டைமில் அந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு இரவு நேரத்தில் உறக்கம் அப்படின்றது ஒரு 7 to 8 hours நிச்சயமாக தூங்கிடுவாங்க. ஆனால் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ஸ் பார்த்தோம்னா நம்ம ஒர்க் பண்ணும்போதே நைட் ஷிஃப்ட் தான் நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ அதர் கண்ட்ரீஸ்ல எல்லாம் பார்த்தோம்னா அந்த டைமிங்ஸ் ஏற்ற மாதிரி நம்ம வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அப்போ அங்கே டே டைம்னா இங்கே நைட்டாக இருக்குது. அப்போ நான் நைட்டில் தான் ஒர்க் பண்ணி ஆகணுன்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். அந்த டைமில் நம்ம நல்லா ரெஸ்ட்டில் இருக்கக்கூடிய நேரத்தில் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கும்போது நம்ம பாடி ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆகுதுன்னா சடனாக நமக்கு வந்து அட்டாக் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் அடுத்ததாக ஃபுட், உணவு அப்படின்னு சொல்லும்போது போன ஜென்ரேஷனில் இருந்த அந்த உணவு ஹெல்த்தியாக சாப்பிட்டுட்டு இருந்தது பார்த்தோம்னா இப்போ நம்ம யாருமே ஹெல்த்தியாக எடுக்கிறது இல்லை. நிறைய அடல்ட்ரேஷன், அதுக்கப்புறம் பார்த்தோம்னா மரபணு மாற்றப்பட்ட காய்கறிகள், ஃப்ரூட்ஸ் எல்லாமே எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ வந்து சீட்லெஸ், அதாவது விதைகளே இல்லாத பழங்கள் நிறைய வந்துருச்சு. அதையுமே சைஸ் நார்மலாக ஒரு சைஸில் இருக்குன்னா அது அதை விட 3-4 மடங்கு பெருசாக இருக்கிற மாதிரியான ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ் எல்லாமே இப்போ கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த மாதிரி உணவுகளை எடுக்கும் பொழுது நமக்கு நிச்சயமாக உயிரிழப்பு, சடனாக நமக்கு வந்து கொலாப்ஸ் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம லைஃப் ஸ்டைலில் உடல் உழைப்பு இல்லாமல் இருக்கிறது ஒரு காரணம். அதே மாதிரி இப்போ உடல் உழைப்பு இல்லாமல் நம்ம வெயிட் கெயின் அதிகமாகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு பாடி வெயிட் வந்து நான் அதிகமாகிட்டே போகிறேன். ஸோ நான் வந்து இப்போது உடல் எடையை குறைக்க ஆரம்பிக்கணும். உடல் எடை ஒரு கட்டத்துக்கு மேலே அதிகரிக்குதுன்ற ஒரு சென்ஸே இல்லாமல் நம்ம வந்து அதை பற்றி கவலையே இல்லாமல் ஃபுட்டு நிறைய சாப்பிட்றது, இல்லை டைம் வந்து வேரியேஷனில் நிறைய ஒரு டைம் சென்ஸ் இல்லாமல் நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறது, இரவு நேரத்தில் முழிக்கிறது, இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் செஞ்சுட்டு சடனாக ஒரு நாள் எனக்கு வெயிட் ஐயோ ரொம்ப அதிகமாகிடுச்சு, நான் வெயிட் லாஸ் பண்ணியே ஆகணுன்ட்டு திடீர்னு நம்ம என்ன பண்ணுறோன்னா உடல் எடை குறைப்பதற்கான வேலைகள் எல்லாமே செய்ய ஆரம்பிச்சிருவோம். டயட்டில் இந்தந்த சேஞ்சஸ் பண்ணிட்டேன், நாளையிலேருந்து கரெக்டாக ஜிம்முக்கு போயிட்டு இவ்வளோ ஒர்க் அவுட்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அந்த ஜிம்முக்கு போயிட்டு ஒர்க் அவுட்ஸ் பண்ணும்போது ஒவ்வொரு செயல்களுமே அந்த ஒர்க் அவுட்ஸ் எல்லாமே இந்த டைமில் நம்ம உடலுக்கு இது தேவையா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். கிராஜுவலாக தான் நம்ம ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ யோகாசனம் பயிற்சிகளே நம்ம ஸ்டார்ட் பண்ணுறனாலும் ஒரு நாளைக்கு ஃபஸ்ட்டு வந்து பேசிக்காக ஒரு 5 minutes 10 minutes start பண்ணுங்கள். அதுக்கப்புறம் 20 minutes, half an hour. So அப்படி கிராஜுவலாக தான் நம்ம இன்க்ரீஸ் பண்ணுறோம். ஒரே நாளே நம்ம ஒரு ஆர்வத்தில் என்ன பண்ணுறோன்னா வெயிட் லாஸ் பண்ணணுன்ட்டு ஸோ அதிக நேரம் ஹெவியாக வந்து ஒர்க் அவுட்ஸ் பண்ணுறோம். அந்த டைமில் தான் நமக்கு டக்குன்னு என்ன ஆகுதுன்னா இதயத்திற்கு போகக்கூடிய ரத்த ஓட்டத்தில் மாற்றம் ஏற்பட்டு இதயத்தில் வந்து ஒரு அடைப்பு ஏற்படுறதா, சடனாக வந்து பிளாக் ஏற்பட்டு ஹார்ட் அட்டாக் மாதிரியான விஷயங்கள் ஏற்படுது. இன்னொரு விஷயம் என்னென்னா ஜிம்முக்கு போயிட்டு இருக்கிறவங்க நிறைய ப்ரோட்டீன் டயட் எடுப்பாங்க. இந்த ப்ரோட்டீன் டயட் அப்படின்னு சொல்கிறது நேச்சுரலாக இருந்தால் பரவாயில்ல, ஆனால் இது வந்து நம்ம மசிலில் வந்து மசில் மாஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும், பாடி பில்டர்ஸ் மாதிரி நான் இருக்கணும், இதற்கு நம்ம வந்து ஆர்டிஃபிஷியலாக நிறைய protein health mix, protein drinks மார்க்கெட்டில் நிறைய அவைலபிளாக இருக்குது. இதை வந்து எடுக்க ஆரம்பிக்கிறதுனால இதில் நிறைய ஹார்மோன் சார்ந்த விஷயங்களும் அதில் இன்க்ளூட் பண்ணியிருப்பாங்க. அதை எடுக்கும் பொழுது நம்ம உடலில் சடனாக ஒரு கொலாப்ஸ் ஏற்பட்டு டைஜஷன் ஆகாமல் நம்ம உடல் அதை ஏற்றுக்காமல் நம்ம ஜீனில் என்னென்ன செட் ஆகிருக்கோ அந்த ஃபுட்டை எடுத்தால் தான் நமக்கு ஈஸியாக டைஜஷன் ஆகும். இதை எடுக்கும்பொழுது நமக்கு டைஜஷன் ஆகாமல் டக்குன்னு வந்து இருதயத்தில் பாதிப்பு ஏற்படுது. இது இருதயத்தில் மட்டும் இல்லை, லிவர் மற்றும் நமக்கு கிட்னிலையும் நிறைய பாதிப்புகள் ஏற்பட்டு ஸோ மரணம் அப்படின்றது ஏற்படுறது. ஸோ அதிகமாக ப்ரோட்டீன் டயட் ஒரே நாள்லேயே வந்து நான் ப்ரோட்டீன் இதெல்லாம் ப்ரோட்டீன் மிக்ஸ் எடுத்துக்கிறேன், பன்னீர் எடுத்துக்கிறேன், நான்வெஜ் எடுத்துக்கிறேன், இத்தனை முட்டை சாப்பிட்டேன், சிக்கன் இவ்வளோ சாப்பிட்டேன் அப்படின்ட்டு நம்ம வந்து ஒரு கணக்கே இல்லாமல் நிறைய ப்ரோட்டீன் டயட்டை வந்து எடுக்க எடுக்க சடனாக எடுக்கும்பொழுது நமக்கு அதிகமான இதயத்தில் அடைப்பு ஏற்படவோ சடனாக ஒரு டெத்து ஏற்படவோ வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தான் ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்கிறோம். பக்கவாதம் நிறைய பேருக்கு இளம் வயதிலே ஏற்படுது. நரம்பு தளர்ச்சி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ நரம்புகளை நமக்கு வந்து முக்கியமாக இந்த பார்க்கின்சன் disease இது இன்னைக்கு நிறைய பேருக்கு ஏற்படுது. அது இயர்லி ஆன்செட் பார்க்கின்சன் disease அப்படின்னு சொல்கிறோம். 30 வயதிலே 35 வயதில் இருக்கக்கூடிய பார்க்கின்சன் disease இருக்கக்கூடிய நபர்களை இன்னைக்கு நம்ம நிறைய பேர் பார்க்குறோம். பொதுவாக இந்த பார்க்கின்சன் disease ஒரு 50 இல்லை 60 வயதை கடந்து வந்துட்டு இருந்துச்சு. இப்போ அந்த நேமே வச்சுட்டாங்க, early onset Parkinson disease. So இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே ஏற்படுறதுக்கு நம்மளே நம்ம நோய் வர்றதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய நிறைய செயல்களை செய்கிறது தான் சொல்லலாம். இப்போது இளம் வயதில் இருக்கக்கூடியவங்க என்னென்ன மாற்றங்கள் செய்யலாம்? உணவு முறைகள் பொறுத்த வரைக்கும் நம்ம சாப்பிட்ற உணவு அந்த நேரத்திற்கு எவ்வளோ கேலரிஸ் இருக்குது, நம்ம உடலுக்கு இப்போ இது தேவையா அப்படின்றத பார்த்து சாப்பிட்டுக்கணும். அதே மாதிரி 6 மாதத்துக்கு ஒரு முறை நம்ம உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை நிச்சயமாக வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லலாம். இந்த கழிவுகள் வெளியேற்ற முறை தான் நம்ம சித்த மருத்துவத்தில் பேதி மருந்து எடுக்கிறத சொல்கிறோம். இந்த பேதி மருந்து எடுக்கும்பொழுது என்ன ஆகுதுன்னா உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள், தேவையற்ற அந்த கழிவுகள் எல்லாமே வெளியேற ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் முக்கியமாக பார்த்தோம்னா வாதம், பித்தம், கபம் இந்த 3 நாடிகளும் சமநிலையில் இருக்கக்கூடிய செயல்களை நம்ம வந்து டெய்லி லைஃப்பில் வந்து நம்ம கடைபிடிக்கணும்னு சொல்லலாம். அதாவது எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, இல்லை வாந்தி தரக்கூடிய மருந்துகள் எடுக்கிறது, கண்ணுக்கு கலிக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய சொட்டு மருந்து, நசிய மருந்துகள், இது எல்லாமே கரெக்டாக நம்ம விட்டுட்டு வரோம். அந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது உடலில் எங்கேயுமே கழிவுகள் இல்லாமல் நோய் இல்லாமல் வாழலாம். முக்கியமாக நம்ம சாப்பிடக்கூடிய உணவிலும் சரி, இரவு நேரத்து உறக்கமும் சரி, இது ரெண்டுமே நம்ம பேலன்ஸ்டாக வச்சோம்னா இளம் வயதில் ஏற்படக்கூடிய மரணத்தை தடுக்கலாம். அதே மாதிரி இளம் வயதில் நான் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும், நுரையீரல் சம்மந்தப்பட்டோ இருதயம் சம்மந்தப்பட்ட நோய்கள் வராமல் இருக்கணும்னா சில மூலிகைகள் இருக்குது. முக்கியமாக கற்ப மருந்துகள் நம்ம எடுத்துட்ருக்குறோம். கற்ப மருந்துகள் எடுக்கும் பொழுது தான் நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்குன்னு சொல்லலாம். முக்கியமாக இதில் விழுதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மூலிகை, இந்த விழுதி கற்பம் செய்ய அந்த தொடர்ந்து அந்த விழுதி கற்பத்தை எடுக்கும்போது உள் உறுப்புகள் பலம் பெறும்னு சொல்லலாம். முக்கியமாக அந்த இருதயத்திற்கோ நுரையீரலுக்கோ கல்லீரல் எல்லாத்துக்குமே பலம் பெறதுக்கு, அதாவது ஆக்சிஜன் கேரிங் கெப்பாசிட்டி அதிகரிக்கணும் இல்லையா? ஸோ அந்த ஆர்பிசி செல்ஸ்க்கும் ஹீமோகுளோபின் லெவல் அதிகரிக்கிறதுக்கும் இந்த விழுதி கற்பம் பயன்படுது. பேசிக்காக நம்மளுடைய லங் கெப்பாசிட்டி, இந்த கொரோனா டைம்லலாம் பார்த்தோம்னா வீசிங் நிறைய பேருக்கு இருக்குது, மூச்சு திணறல் இருக்குன்னா இந்த விழுதி கற்பம் தான் ஒரு பெஸ்ட் மெடிசனாக நிறைய பேருக்கு கொடுத்தோம். அந்த மாதிரி இளம் வயதில் எனக்கு வந்து அடிக்கடி பால்பிட்டேஷன் வருது, இதயம் தொடர்பான பிரச்சனைகளோ இல்லை நுரையீரல் தொடர்பான பிரச்சனைகள் இருக்குன்றவங்க இந்த விழுதி கற்பத்தை பயன்படுத்தலாம். நான் சொன்ன மாதிரி உணவு முறைகளில் நம்ம சாப்பிடக்கூடிய ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸில் அதிகமாக கவனம் செலுத்தி அதையுமே நம்ம தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தோம்னா இளம் வயதில் ஏற்படக்கூடிய மரணங்களை தடுக்கலாம், ஆரோக்கியமாக வாழலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.